அப்படின்னா நீங்க இந்தியா கூட்டணியே வர வந்தா ஆதரி ஆதரிப்பீங்களா? இந்தியா கூட்டணி
ம்
என்டிஏவை கடுமையா எதிர்க்கிறீங்க, பாஜக ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணுச்சு. இப்ப இந்த பக்கம் நீங்க சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜி மற்றவங்க எல்லாம் இப்போ இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து ஆதரிப்பீங்களா?
எனக்கு என்ன நடக்க போகுது சார்? எனக்கு என்ன நடக்க போகுது? என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா? கச்சத்தீவு மீட்குமா? என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா? ஏதாவது எனக்கு எனக்கு ஏதாவது வருமா? காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா? இல்லை காங்கிரஸ் வந்தால் பேசுமா? இல்லை பிஜேபி வந்தால் பேசுமா? அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரையும் தெண்டம்.
ஆனா சினிமாவுல வந்து ஜாதி வந்துருச்சு. ஆஹ் paa ranjith vettimaran மாரி செல்வராஜ் போன்றதுனால சாதி வந்து அதிகமா பேசப்படுது, வன்முறைகள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வெற்றிமாறனுக்கு வந்து படமே எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து சிலர் பதிவிட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க? யாருக்கு படம் எடுக்க? எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்கிறேன், என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது. அவன் ஆக சிறந்த இயக்குனர். அதுக்கு இப்போ ஏதாவது பேச்சு
இல்ல, இவங்களுடைய வ- வருகைக்கு பிறகுதான் ஜாதிங்கிறதே வந்து
இருக்கா இல்லையா? சாதி எதுவும் நாங்களே கண்டுபிடிச்சி, நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சி கொண்டாந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. இருக்கா இல்லையா? அதான் பேச்சு. இப்போ இருக்கா இல்லையா? மேல் பாதியெல்லாம் போகலையா? நீங்கள் எதையாவது பேச்சு கொடு.
இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய அத்தாட்சிகளை வந்து படிக்கணும். அதால வந்து எங்களை அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போக கஷ்டமா இருக்கு விடயங்கள். நாங்கள் என்ன பண்ணலாம் புலம்பெயர் நாட்டில்?
பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும். அது பல முறை நான் வலியுறுத்திருக்கேன். பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும். நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும். நம்ம இனம் எதுன்னு சொல்லணும். நம்ம தலைமை யாருன்னு சொல்லணும். நம்ம மொழி என்னன்னு சொல்லணும். நம்ம வரலாறு என்னன்னு சொல்லணும். கற்பிக்கணும்.
ஆனால் நாங்கள்
அது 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 அதை செய்யும்போது நடந்துட்டு தான் இருக்கு.
நாங்கள் வந்து
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படக்கம் தான் அழிஞ்சிருது. பயப்படாதீங்க, அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல.
நாங்கள் வந்து நோர்வே தமிழ் தமிழ் இளையோர் அமைப்பில் வந்திருக்கிறோம். ஸோ அந்த அமைப்பில் இருந்து பார்க்க போய் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நோர்வேலேருந்து நிறைய சிறுவர்களை ஒன்று சேர்க்கிறோம். எல்லாரும் முப்பதுக்கு உட்பட்டார்கள். ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லாரும் வர்றது உண்டு. ஏனென்றால் அவையில் ஊரில் போய் பார்க்கல அங்கே பெருசாக அவைகளுக்கு ஒன்றும் தெரியல.
இல்லை, அது அப்படித்தான் இருக்கும். அதுக்கு சோர்ந்து சோர்ந்துடக்கூடாது. தற்சோர்வு அடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது.
தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வருவாங்க. நான் ஒரு ஒரு ஒருத்தன் வந்தேன், எத்தனை லட்சம் விதைகளை தூவியிருக்கேன்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் முளைக்குதுல்ல, அது மாதிரி வரும், நம்பிக்கையோடு இருக்கும்.
இந்த மத்திய அரசு சிஏ சட்டத்தை முந்நூறு பேருக்கு நடைமுறைப்படுத்திருச்சு. ஏற்கனவே வந்து ஈழத்தமிழருக்கு வழங்கணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இப்போ இந்த அரசு எங்களை இந்துவா பார்க்குதா இதான் கேள்வி. இப்போ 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 இருக்க இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க, இந்துக்கு கொடுப்பீங்க, பௌத்தனுக்கு கொடுப்பீங்க, எல்லாம் கொடுக்குறேன்றீங்க. எப்படி இருக்கும்? நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம். எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்கள் இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எழுமுல. இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் தான் நான் கேட்குறது திரும்ப திரும்ப கேட்குறேன், நாங்கள் இந்துவா இல்லை, எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்குறது? அது தராது.